வாகன உதிரி பாகங்கள் ஏற்றுமதி அப்படின்றது நமக்கு பெரிய அளவில் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு கேட்டகரின்னே சொல்லலாம். இந்தியாவோட டாப் டென் export லிஸ்ட் எடுத்தோம்னா இந்த ஆட்டோமொபைல் மற்றும் அது சார்ந்த உதிரி பாகங்கள் ஏற்றுமதின்றது ரொம்ப ஒரு முக்கியமான இடத்த பிடிச்சிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வருஷம் வருஷம் இதனோட ஏற்றுமதி அதிகமாகிட்டு இருக்குது. இது வந்து பெரிய அளவில் ஒரு கார் தயாரிக்கிறது, ஒரு பைக் தயாரிக்கிறது, ஸோ ஒரு டிராக்டர் தயாரிக்கிறது அந்த மாதிரி இல்லாமல் அதனோட ஸ்பேர் பார்ட்ஸ், இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் அப்படின்றது வந்து பெரிய அளவில் பல கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தேவையில்லை. சில லட்சங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்லேயே வந்து நாம் இது தயாரிக்கிறதுக்கான ஒரு யூனிட்டை வந்து நம்ம செட் பண்ணிட முடியும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸை வந்து வாங்கி ஏற்றுமதி பண்ண முடியும். சின்ன சின்ன ஸ்பேர் பார்ட்ஸ் நான் ஏற்கனவே சில வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்ரீலங்காவுக்கெலாம் வந்து நம்ம டூ வீலரோட அந்த பிரேக் கேபிள், கிளச் கேபிள்லாம் வந்து அதிகமாக தேவைப்படுது, இதெல்லாம் ஏற்றுமதி பண்ணலான்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ இன்னும் விரிவாக இந்த ஆட்டோமொபைல் செக்டாரில் அதிக இன்னும் கோடிக்கணக்கான இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் சில லட்சங்கள் இன்வெஸ்ட் பண்ணி நாம் என்னென்ன பொருட்களை ஏற்றுமதி பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜின் பார்ட்ஸ், குறிப்பாக இந்த பிஸ்டன், அதனோட ரிங்ஸு, அதனோட வால்வ்ஸ்லாம் வந்து அதிகமாக ஏற்றுமதி ஆகுது. அதுக்கடுத்து டிரான்ஸ்மிஷன் பார்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா கியர் பாக்ஸு, கிளச்சஸ்லாம் வந்து ஏற்றுமதி ஆகுது. பிரேக் சிஸ்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா braking pad, braking disc, brake ட்ரம்ஸ்லாம் வந்து ஏற்றுமதி ஆகுது. அதுக்கடுத்து சஸ்பென்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா சாக் அப்சார்பர்ஸ் மற்றும் அந்த ஸ்ட்ரட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து ஏற்றுமதி ஆகுது. எலக்ட்ரிக்கல் காம்பவுண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்டர்னேட்டர்ஸு, ஸ்டார்டர்ஸு, பேட்ரிஸ்லாம் வந்து ஏற்றுமதி ஆகுது. ஒரு வாகனத்தோட பாடி பார்ட்ஸ், இந்த பாடி பார்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாகும். குறிப்பாக அந்த பம்பர்ஸு, டோரு, ஃபெண்டர்ஸ்லாம் வந்து அதிகமாக அங்கேருந்து ஏற்றுமதி ஆகுது. அதுக்கடுத்து ஒரு காரோட கூலிங் சிஸ்டம், இது பார்த்திங்கன்னா இந்த ரேடியேட்டர், முக்கியமாக அந்த லே ரேடியேட்டர் மற்றும் அந்த கூலிங் ஃபேனு, கூலிங் ஏஜென்ட்லாம் வந்து நாம் இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணுறோம். ஒரு காரோட ஸ்டீரிங் பார்ட்ஸ் இருக்குது இல்லைங்களா, லைட் ஸ்டீரிங் வீலு, அதுக்கடுத்து காலம்ஸ்லாம் வந்து நாம் இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணுறோம். எக்ஸாஸ்ட் சிஸ்டத்தை பொறுத்தவரையில் மஃபர்ஸு, அதுக்கடுத்து கேட்டலிக் கன்வெர்ட்டர்ஸ், இதெல்லாம் வந்து நாம் இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது போக கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபில்டர்ஸ். ஃபில்டர்ஸ் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏர் ஃபில்டர்னு சொல்லுவாங்க, ஆயில் ஃபில்ட்ரு, அதுக்கடுத்து ஃபியூவல் ஃபில்ட்ரு, இதெல்லாம் வந்து இருக்கும். இந்த மாதிரி ஃபில்டர்ஸ் கூட நாம் இங்கே இங்கேருந்து அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறோம். குறிப்பாக ஒசூர் பகுதிகளில் இந்த மாதிரி ஆட்டோமொபைல் பார்ட்ஸ் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகுது. ஸோ அங்கேருந்து தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அதிக பொருட்கள் வந்து பல நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகிட்டு இருக்குது.